குருவே சரணம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ சமீபமாக நம்ம குரூப்பில் வந்து எல்லாருமே ஒரு சக்தி வாய்ந்த நிலைமையை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கிறனால புதுசாக ஒரு டவுட்டு வந்து நம்ம குரூப்புக்குள்ளே நிலவ ஆரம்பிச்சிருக்குது. அது என்னென்னா, நான் சும்மா இருக்கும்போது கூட, அதாவது தியானம் அல்லாத நிலையில் இருக்கும்போது கூட என் புருவ மத்தியில் துடிப்பு ஏற்படுகிறது, என் உச்சந்தலையில் துடிப்பு ஏற்படுது, திடீர்னு வந்து எனக்கு சக்தி நிலைமை ஜாஸ்தியாகி ஒரு உட்காந்து தியானம் பண்ணாதான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற நிலைமை ஆகுது. இது மாதிரிலாம் புது புது அனுபவங்கள் வந்து நிறைய பேர் நம்ம சொல்ல ஆரம்பிக்கிறோம், டவுட்ஸ் கேட்க ஆரம்பிக்கிறோம். அப்போ நான் என்ன பண்ணணும்னு தெரியல, இந்த மாதிரி எனக்கு நான் தியானமே பண்ணல, அப்போ கூட எனக்கு உச்சந்தலையில் துடிப்பு இருக்குது, புருவ மத்தியில் துடிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி. என்னுடைய விழிப்புணர்வில் இதற்கு தோன்றிய பதிலை நான் இங்கே சொல்கிறேன். என்னென்னா, நம்மளுக்குள்ளே வந்து குரு தீட்சை கொடுத்து நம்ம வந்து அன்றாடம் தியானம் பண்ணி ஒரு சக்தி வாய்ந்த நிலைமையை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம். எல்லாருமே வந்து படிப்படியாக உயர்ந்துகிட்டே இருக்கோம். அப்படி நம்ம உயர்வான நிலையை நோக்கி பயணம் செய்ய பயணம் செய்ய நம்மளும் இருக்க சிவத்தன்மை, நம்ம ஆன்மாவில் இருக்க சிவத்தன்மை வந்து புருவ மத்தியில் ரொம்ப ரொம்ப ஆக்டிவேட்டட் ஸ்டேஜ் இருக்கிறனால தான் இது நமக்கு நடக்குது. நம்ம தியானம் மற்ற நிலையில் இருக்கப்ப கூட புருவ மத்தியில் சிவன் இருக்காங்கன்னா அப்போ நம்ம தியானத்தில் தான் இருக்கோம். 24 மணி நேரமும் நம்ம குருவின் அருளால் நம்ம தியானத்திலேயே அப்படியே இருக்கோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்றுமே இல்லை. நம்ம குரூப்பில் என்ன சொல்லிக் கொடுக்கப்படுகிறது நமக்கு? அன்போடு இருக்கிறோமா? ஒவ்வொரு சுச்சுவேஷனும் புருவ மத்தியிலேயே இருக்கிறோமா? அன்போடு இருக்கிறோமா? நம்ம கடமையை நம்ம வந்து பொறுப்பாக செய்கிறோமா? சிரிச்ச முகத்துடன் நம்ம எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண முடியுதா? அதுதான் வந்து நம்ம பார்க்க வேண்டியது. இது வந்து இதை நம்ம வந்து இந்த தியான அனுபவங்களை அலசி ஆராய்ஞ்சி இதை நம்ம ரொம்ப வந்து இதை பற்றி யோசிக்க தேவையில்லை. நமக்கு நாம தான் துணை. நம்மளுக்கு நம்ம புருவ மத்தியில் இருக்கிற சிவன் தான் துணை. அப்போ குரு வந்து சிவனாக இருந்து நமக்கு வந்து ஆசீர்வதிக்கிறப்ப அது 24 மணி நேரமும் அந்த ஆசீர்வாதம் நமக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கான சான்று தான் நம்மளுக்கு வந்து நம்ம தியானம் இல்லாத நிலையில் இருக்கப்போ கூட புருவ மத்தியில் துடிப்பு ஏற்படுது அப்படிங்கிறது அர்த்தம். அது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா எவ்வளோ அபூர்வம். இது வந்து புருவ மத்தியில் துடிப்பு ஏற்படுறதுங்கிறது எவ்வளோ பெரிய அபூர்வமான விஷயம் இல்லைங்களா? ஏன்னா ஒரு குரு கிட்ட தீட்சை வாங்கி தியானம் எடுக்கணுங்கிற விழிப்புணர்வே இல்லாமல் தனிப்பட்டு அவங்கவுங்க தியானம் பண்ணி எனக்கு எந்த கவலையும் தீரல, கஷ்டமும் தீரல, நான் தியானம் பண்ணுறேன் அப்படின்னு வருடக்கணக்காக தியானம் பண்ணுறவங்களாம் இங்கே நம்ம உலகத்தில் இருக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு குரு கிடச்சி தியானம் செஞ்சு நம்ம தியானமே செய்யலைனா கூட நம்ம புருவ மத்தியில் துடிப்பு ஏற்படுது அப்படிங்கிற நிலைமையில இருக்கோன்னா அப்போ நம்மளாம் எவ்வளவு அதிர்ஷ்டக்காரங்க, எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும் நம்ம அதுக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அதனால தான் நம்மளாம் வாசி யோகிகள் அப்படின்னு வந்து சொல்லப்படுறோம். அதனால் நம்ம வந்து எப்பொழுதுமே புருவ மத்தியிலே இருந்து நம் எண்ணம், சொல், செயல் எல்லாமே புருவ மத்தியிலே அன்பாகவும், நம் கடமையில் பொறுப்பும் சிரித்த முகத்துடன் இருக்கும் பொழுது நம்ம சிவத்தன்மை நமக்குள் வந்து அதிகரித்து அதிகரித்து நம்ம இன்னும் மேலும் மிகவும் சக்தி வாய்ந்த ஜீவனாக மாறுகிறோம். நன்றி. ஆத்ம வணக்கம்.